முருகப்பெருமானுக்கு சோண தீபம் ஏற்ற வேண்டும். விளக்கு வைக்கும் முறை மூணாவது நாள் ச ர வ ந வா என்ற மந்திரத்தில் மூன்றாவது எழுத்தான பா என்ற எழுத்துக்குரிய 3 தீபங்களை ஏற்றி வழிபட தொடங்க வேண்டும். விரதத்தை முறையாக பின்பற்றி மன சோர்வு இல்லாமல் மகிழ்ச்சியாக தொடரலாம். உடல் சோர்வை தவிர்க்க நிறையா தண்ணீர் குடிக்குமாறு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. நீங்கள் நினைக்கும் எண்ணங்கள் நல்லவையாக இருக்க வேண்டும். அடுத்தவர் கெட்டுப்போக வேண்டும் என்ற எண்ணங்களுக்கு இந்த வழிபாடு பலிக்காது. வள்ளுவர் கூறியபடி எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணுவார் திண்ணியர் ஆக பெறின். நினைத்தவர் மன உறுதியுடன் இருந்தால் அவர் நினைத்தபடியே நினைத்த பலனை அடைவார் என்ற திருக்குறள் மேற்கோள்களை கூறி உங்கள் விருப்பத்தை உறுதியுடன் நினைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. நீங்கள் நினைத்ததை நிறைவேற்ற முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செய்ய அருணகிரிநாதரோட பாடல் என்னென்னா நினைத்தது எத்தனையில் தவறாமல் என்று தொடங்கும் திருப்புகழை பிராணாயம் செய்ய வேண்டும். இந்த திருப்புகழ் நான் என்ன நினைக்கிறேனோ அது ஒரு அணு அளவு கூட